இப்போ பாசமிகு மரியாதைக்குரிய கொடிக்கட்சி முத்தையா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மாம்பழம் சிவாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்கள் அனைவரும் வரிசையாக இங்கே வழியில் நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சைட்ல நிற்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். டோக்கன் பெற்றிருக்கும் தாய்மார்கள் அப்படியே அங்கே அங்கே நில்லுங்கம்மா, அம்மா அங்கே நில்லுங்க. கூப்பிடும் போது மேடைக்கு வந்தா போதும். குறுக்கால யாரும் போட வேண்டாம். எல்லாருக்கும் டோக்கன் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் புடவை இருக்கு. ஆகையால அனைவரும் அமைதியை காத்து புடவையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நெல்லை நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். மதுரை ரத்தபாசம் சிவாஜி குரூப் சார்பில் இன்று இங்கு வந்திருக்கும் சிவாஜி ரசிகர்கள் அனைவருக்கும் 100 பேர்களுக்கு சேலை வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் ரத்தபாசம் சிவாஜி குரூப்.
நன்றி.
மதுரை ரத்தபாசம் சிவாஜி குரூப் சார்பாக நெல்லை மாவட்ட சிவாஜி மன்றத்தின் நண்பர்களின் அன்போடு சேலை வழங்கப்படுகிறது. டோக்கன் போட்டு சேலை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சிறு வயது முதல் இன்று வரை நாங்கள் சிவாஜியின் மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரமும் உச்சரித்ததே இல்லை. எங்களை வழிநடத்தி செல்பவரும் ஆசானும் எனது தாய் தந்தையுமான நடிகர் திலகம் sivaji ganesan மட்டும்தான் நாங்கள் இதுவரையும் நம்பியிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நினைத்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் குடும்பத்திற்கு வழிகாட்டியே அவர்தான். அவர் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இது உண்மை.
அண்ணன் சிவாஜி, அண்ணன் சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி, செவாலியர் சிவாஜி.
எங்கள் இல்லத்தின் நான்காவது தலைமுறையாக என் பேத்திக்கு சிவாஜி நிலா என்ற பெயரும் வைத்துள்ளேன். திருப்பூர் மாவட்டம் சிவாஜி மன்றம், திருப்பூர் மாவட்ட அமைப்பாளர்.
திருப்பூர் மாவட்ட அகில இந்திய சிவாஜி மன்றத்தின் சார்பாக இங்கே நெல்லையில் நடைபெறுகிற avanthan manithan திருவிளையாடல் வைர விழாவிலே நாங்கள் திருப்பூர் மாவட்ட சிவாஜி மன்றத்தின் சார்பாக 15 பேர் கலந்திருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு பொன்னாள். இந்த நன்னாளிலே நெல்லையிலே திருவிழா. இந்த திருவிழாவை காண அனைத்துலக சிவாஜி ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த அனைத்து தோழர்களும் இங்கே பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடிகர் திலகத்தினுடைய மகுடம் திருவிளையாடல், அதே போல அவருடைய அவன்தான் மனிதன் இந்த மனித குலத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டான படம் ஆகிய இந்த இரண்டு படங்களுடைய வைர விழாவை நெல்லை மாநகரமே விழா கோலம் பூண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி ரசிகர்களும் இதை ஒரு மாநாடு போல இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விழா நடிகர் திலகத்தை தவிர வேறு யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விழா நடைபெறாது என்பதைப் போல இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து சிவாஜி ரசிகர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி ரசிகர்களும் திருப்பூர் மாவட்ட அகில இந்திய சிவாஜி மன்றத்தின் சார்பாக வருக வருக என இருங்கரங்கூப்பி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். இங்கே நமது நடிகர் திலக தெய்வத்திற்கு இங்கே இவ்வளவு தூரம் இங்கே திருவிளக்கு போல, அணையா விளக்கு போல இங்கே திருவிளக்கு காமித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது சிவாஜி ரசிகர் சிவாஜி நாகராஜ் திருச்சி அவர்களுக்கு எங்களது திருப்பூர் மாவட்ட அகில இந்திய சிவாஜி மன்றத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கேரளாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிவாஜி ரசிகர்களும் சேலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சிவாஜி ரசிகர்களும் ஏ ஹரிக்குமார் அவர்களும் இங்கே பெங்களூரிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் மதுரையிலிருந்து வந்திருக்கிறார்கள். PVR மணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல இங்கே ஜோதி ஏந்தி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி ரசிகர்களையும்
மதுரையிலிருந்து
மதுரையிலிருந்து இப்பொழுது தொடர் ஜோதி தீபமாக எம் சிவா அவர்கள் இங்கே மதுரையிலிருந்து தொடர் ஜோதியாக இங்கே நெல்லைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவரை நெல்லை மாவட்ட சிவாஜி ரசிகர்கள் அனைவரும் வரவேற்கிறோம். அனைத்து மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி ரசிகர்களும் அவர் வருக வருகன அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த நல்ல நாளில் திருப்பூர் மாவட்டத்தில் வந்துள்ள நாங்களும் கலந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அதே போல கோவை மாநகரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி ரசிகர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
விருதுநகர் மாவட்ட ராஜபாளையம் வட்டார சிவாஜி மன்ற சார்பாக
கேரளா சீனிவாசன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் கோவை பாலாஜி
உலகத்திலிருந்து அத்தனை அத்தனை
உலகிலிருந்து தொடர் ஜோதி
எங்கள் உயிர் சிவாஜி.
ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும் ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும். ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும் ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும். போராடும் வேலை இல்லை.
யாரோடும் பேதம் இல்லை, ஊரோடு சேர்ந்துண்ணலாம். ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும்.
மண்ணிலே தங்கம் உண்டு, மணியும் உண்டு, வைரம் உண்டு, கண்ணிலே காணச் செய்யும் கைகள் உண்டு, வேர்வை உண்டு, நெஞ்சிலே ஈரம் கொண்டு பாசம் கொண்டு பசுமை கொண்டு பஞ்சமும் நோயும் என்று பாராளும் உரிமை உண்டு. சேராத செல்வம் என்று சேராதோ, வேறாறு நாட்டில் எங்கும் பாயாதோ.
ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும்.
அதனால அவர் வந்து அப்படி வார்த்தை எடுத்து
நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள்
நடிப்பதற்கென்று பிறந்த ஒரே நடிகர் அருமை தலைவர் sivaji ganesan.
அந்த அளவிற்கு மக்களோடு மக்களாக அதற்கான புரட்சியாளர் காமராஜரால் மதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நடிகராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.